ஆமா அர்ச்சனா, ஒத்துக்கிட்டாங்க, ஆனா சந்தோஷப்படல.
எனக்கு தெரியும் கார்த்திக், உங்களுக்காக பெரியப்பா இதுக்கு ஒத்துக்கிட்டாரு. இல்லனா அவ்வளவு சீக்கிரம் அவர் இதுக்கு சம்மதிச்சிருக்கவே மாட்டாரு. உங்க மேல அவர் நிறைய பாசம் வச்சிருக்காரு. அதனாலதான் நீங்க எந்த சிச்சுவேஷன்லயும் அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண கூடாதுன்னு அவர் சொன்னாரு.
I know Archana, அவரோட நம்பிக்கையை நான் காப்பாத்துவேன். அவர் மனசு கஷ்டப்படுற மாதிரி எதுவும் நடக்காம பாத்துக்குவேன்.
நாளைக்கு உங்க ஃப்ரெண்டு வராரு, அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணும்ல. உங்க ஃப்ரெண்டுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு சொல்லுங்க.
அர்ச்சனா, நாங்க ரெண்டு பேரும் அமெரிக்காவுல இருந்தப்போ அவனுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா அவன் லண்டன் போனதுக்கு அப்புறம் ஒருவேளை அவனோட டேஸ்ட் எல்லாம் மாறி போயிருக்கலாம்ல. <laughs> எந்த விஷயத்தையும் அவன் டென்ஷனாவே எடுத்துக்க மாட்டான். ஒவ்வொரு முறையும் சில் டியூடு சில் டியூடுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான்.
ஆ,
அவனும் ரொம்ப சில்ட் அவுட்டா தான் இருப்பான். உனக்கு ஒண்ணு தெரியுமா, நாங்க ரெண்டு பேரும் யூனிவர்சிட்டியில இருக்கும்போது பயங்கர குறும்பு வேலையெல்லாம் பண்ணுவோம். பிரின்சிபல் எங்களுக்கு ஏகப்பட்ட பனிஷ்மெண்ட் எல்லாம் கொடுப்பாரு. அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எனக்கு கார்டியனா இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க.
அப்புறம் அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட்?
அவங்கள பத்தி எனக்கு எதுவுமே தெரியாதே.
ஆ, சரி கார்த்திக், எல்லாரோட லைஃப்லயும் ஏதாவது ஒரு ஸ்பெஷல் மொமெண்ட் வந்துட்டு தான் போகும்.
ம் ம்
உங்க லைஃப்லயும் அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கும். ஐ மீன், எப்பவாச்சும் யூனிவர்சிட்டியில இல்ல வெளியில எங்கேயாவது உங்களை பத்தி சொல்லுங்களேன் கார்த்திக்.
ஆக்சுவலி அர்ச்சனா, சித் ரொம்ப ஹேண்ட்ஸமா இருப்பான். நான் வந்து ரொம்ப நார்மலா இருப்பேன். ஏதோ ஒரு அழகான ஸ்பெஷல் பொண்ணுக்கு என்ன எப்படி பிடிக்கும்?
அப்படியா?
<laughs>
ஸ்பெஷலான அழகான பொண்ணா? எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு.
ஏய்
அப்படின்னா நான் அழகாவோ இல்ல ஸ்பெஷலாவோ இல்லன்னு சொல்றீங்களா? நான் உங்களை காதலிச்சு உங்களை கல்யாணம் பண்ணிருக்கேன். ஆனா இன்னைக்குதான் எனக்கு தெரிஞ்சது நான் உங்களுக்கு ஸ்பெஷலே இல்லன்னு.
ஏய் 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 அர்ச்சனா, அர்ச்சனா, நீ எனக்கு எவ்வளவு ஸ்பெஷல்னு உனக்கு நல்லா தெரியும்ல.
இனிமே உங்ககிட்ட எதுவுமே பேச மாட்டேன். எனக்கு தெரிஞ்சுக்க தேவையில்ல. நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. எனக்கும் நிறைய வேலை இருக்கு.
சரி, நான் என்ன சொல்ல வந்தேன்னு அதுக்கப்புறம் நீ என்ன கேட்க கூடாது.
Karthik, fresh flowers, room freshener, புது பெட் கவர்ஸ், பெட் ஷீட்ஸ், சுவையான சமையல் எல்லாமே ரெடியா இருக்கு. வேற ஏதாவது?
No thanks.
அப்புறம் இன்னொன்னு, அது எங்க வச்சேன்னு? இது உங்க ஃப்ரெண்டோட ஃபியான்சிக்காக ஃப்ரெஷ் ஃப்ளவர் பொக்கே.
பரவாயில்லையே, என்ன நீ ப்ரொஃபஷனல் வெல்கமையே அரேஞ்ச் பண்ணிட்ட.
ம், ஹோட்டல் முதலாளி பொண்ணுப்பா.
Thanks Archana, I'm sorry, என்னால் உனக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியல.
கார்த்திக், நீங்க பண்ணா என்ன, நான் பண்ணா என்ன, எல்லாம் ஒண்ணுதானே. நம்ம ரெண்டு பேரும் என்ன வேற வேறயா?
ரைட்.
வந்துட்டாங்க போல இருக்கு. ஆ, அம்மா, அவங்க வந்துட்டாங்க.
ஆமா வந்துட்டாங்க,
ஆ, இதோ வரேன்.
வா வா.
Dude,
உன்னை இங்க பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
எனக்கு தான் dude.
So nice to see you. இது உனக்காக.
Thank you. இங்க பாருப்பா, உன்னை பார்க்கறதுக்காக நான் லண்டன்ல இருந்து இந்தியா வந்திருக்கேன்.
Thanks டா. சித், உன்னோட ஃபியான்சி எங்க?
Wait a second sweetheart.
Anitha.
Hey Karthik, surprise!